தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிறு குறு தொழில் செய்பவர்களுக்கு உதயம் சான்றிதழ் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, சர்டிஃபிகேட்டை எப்படி download பண்ணுறது, உதயம் சான்றிதழ் என்னென்ன பயன்கள்லாம் இருக்குதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு லைசன்ஸ் தேவைப்படும். அந்த லைசன்ஸ் தான் உதயம் சர்டிஃபிகேட். அதனால் நீங்கள் ஏதாவது சிறு குறு நடுத்தர தொழில்கள் செஞ்சீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே ஃப்ரீயாக அப்ளை பண்ணி download பண்ணிக்கலாம். இதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். இந்த உதயம் சான்றிதழை இந்தியாவை டிஜிட்டல் மயமாக்கவும் செயல்முறைகள் நெறிப்படுத்தவும் MSME, micro small medium enterprises, அதாவது சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோருக்கான அமைச்சகம் உதயம் போர்ட்டலை அறிமுகப்படுத்தியிருக்குது. இந்த சான்றிதழ் மூலமாக சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் வளர உதவுவதற்கும் தேவையான அனைத்து ஆதரவையும் வழங்குவதற்கு இந்த சான்றிதழ் பயன்படுகிறது. உதயம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த உதயம் சான்றிதழ் வாங்குவதன் மூலம் என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த சான்றிதழ் வாங்குவதன் மூலமாக நீங்கள் வங்கிகளில் கடன் உதவி பெறுவதற்கு எந்த ஒரு ஷூரிட்டியுமே இல்லாமல் நீங்கள் கடன் வாங்கிக்கலாம். சர்வதேச வர்த்தகத்திற்கு சிறப்பு பரிசீலனைகள் வழங்கப்படுகிறது. மின்சார கட்டணம் உட்பட பல்வேறு கட்டணங்களில் அரசாங்கம் சலுகைகளை வழங்குகிறது. உங்களுடைய தொழில் சம்பந்தமாக ஏதேனும் மானியம் பெறுவதற்கு உதயம் சான்றிதழ் அவசியமாகிறது. இந்த சான்றிதழ் வைத்திருப்பவர்கள் ISO சான்றிதழ் கட்டணங்களை திருப்பி செலுத்துதல். இந்த சான்றிதழ் மூலமாக மானியங்கள் மற்றும் குறைந்த வட்டி விகிதங்களில் வங்கிகளில் நீங்கள் கடன் வாங்கிக்கலாம். கடன் வாங்குறதுக்கு இந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். உற்பத்தி துறைகள் மேனுஃபேக்சர் டிபார்ட்மெண்ட்டில் சிறப்பு இடஒதுக்கீடு கொள்கைகள் உள்ளன. நேரடி வரி சட்டங்கள் 11இன் படி விதிவிலக்கு இருக்குது. NSIC செயல்திறன் கட்டணம் மற்றும் கடன் மதிப்பீடு இந்த உதயம் சான்றிதழ் மூலமாக பயன்பெறலாம். மேலும் பார்கோடு பதிவு மானியம், காப்புரிமை பதிவு மானியம்லாம் இந்த உதயம் சான்றிதழ் மூலமாக பயனடையலாம். உதயம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் உங்ககிட்ட இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதில் உள்ள டாக்குமெண்ட் எதையும் நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்ல. அப்ளை பண்ணும்போது இந்த ஆவணங்கள்லாம் கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய தொழில் நிறுவனத்துடைய பேன், GST சான்றிதழ், இந்த சான்றிதழ் ஆப்ஷனல் தான். தொழில் முனைவோரின் ஆதார் நகல், தொழில் முனைவோரின் சமூக வகை, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, வணிகம் தொடங்கும் தேதி, வங்கி கணக்கு விவரங்கள், உங்களுடைய நிறுவனத்தில் அல்லது உங்களுடைய கம்பெனியில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, ஆண் பெண் எத்தனை பேருன்றதை தெரிஞ்சுக்கோங்க. வணிகத்தின் தன்மை, சமீபத்தில் தணிக்கை செய்யப்பட்டுள்ள நிதிநிலை அறிக்கைகள், இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் சிறு குறு தொழில் செய்பவருக்கான உதயம் சான்றிதழ் மூலமாக அரசாங்க திட்டங்கள் மற்றும் மானியங்களுக்கான அணுகல், பதிவு செய்யப்பட்ட MSMEகளுக்கு நிதியுதவி மற்றும் ஆதரவு திட்டங்கள் கிடைக்கும். முன்னுரிமை துறை கடன், எளிதான கடன் ஒப்புதல்கள் மற்றும் எம்எஸ்எம்இகளுக்கு வங்கிகளால் வழங்கப்படும் குறைந்த வட்டி விகிதத்தில் பலனடையலாம். அடுத்தது அரசாங்க டெண்டர்களில் பங்கேற்பு. உதயம் பதிவு குறிப்பாக எம்எஸ்எம்இ தொழில் முனைவோருக்கு ஒதுக்கப்பட்ட அரசாங்க டெண்டர்களில் பங்கேற்க வழிவகை செய்கிறது. மேலும் மேம்படுத்தப்பட்ட நம்பகத்தன்மை, பதிவு செய்யப்பட்ட உங்கள் வணிகத்தின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரமாக செயல்படுகிறது. இது சந்தையில் உங்களுடைய நம்பகத்தன்மையை மேம்படுத்தும். அதனால் சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இந்த MSME, micro small medium enterprises, இதற்கான உதயம் சான்றிதழ் ஆன்லைனில் அப்ளை பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய கம்பெனியில் லேமினேஷன் பண்ணி அதை பயன்படுத்திக்கோங்க. சிறு குறு மற்றும் நடுத்தர மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் இதன் கீழ் எந்தெந்த நிறுவனங்களை எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி நேஷ்னல் இண்டஸ்ட்ரீஸ் கிளாசிஃபிகேஷன் இந்த கைடில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த வகையான நிறுவனங்களை அல்லது கம்பெனியை நடத்திட்டு வரீங்களோ அதற்கான லிஸ்ட்டை இந்த கைடில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கைடில் எல்லா கம்பெனியோடைய எக்ஸ்பிளனேஷனும் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த வகையான நிறுவனத்தை நடத்துகிறீங்கன்றத இந்த கைடுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, download பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. உதயம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் உதயம் சர்டிஃபிகேட்டுன்னு டைப் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் உதயம் சர்டிஃபிகேட் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லை, முற்றிலும் இலவசமாக நீங்கள் பதிவு பண்ணி சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கலாம். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் லெஃப்ட் சைடில் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா எம்எஸ்எம்இ உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு கீழே ஃபார் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறவருடைய ஆதார் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டையில் உங்களுடைய பெயர் எப்படி இருக்கோ அதற்போல் பெயரை டைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக இருந்ததுன்னா யார் பேரில் அதிகமான ஷேர் இருக்கோ அவங்களுடைய ஆதார் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. கீழே வேலிடேட் அண்ட் ஜென்ரேட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதாரோட பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த நம்பரை இதில் டைப் பண்ணிவிட்டு வேலிடேட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் பின்பு உங்களுடைய நிறுவனத்துடைய அல்லது உங்களுடைய பேன் எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க. பேன் எண் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி டைப் ஆஃப் ஆர்கனைசேஷன் இருக்கும். நீங்கள் தனியாக கம்பெனி நடத்துகிறீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ப்ரோப்ரையாட்ரி, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை 2-3 நபர்கள் பார்ட்னர்ஷிப்பாக பண்ணுறீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் பார்ட்னர்ஷிப் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சுய உதவி குழுக்கள் மூலமாக நடத்துகிறீங்கன்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்புன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ட்ரஸ்ட் மூலயமா நடத்துகிறீங்கன்னா ட்ரஸ்ட்டுன்ற ஆப்ஷனையும், கோஆப்ரேட்டிவ் மூலமாக உங்களுடைய கம்பெனியை ரன் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஆப்ஷனை டைப் ஆஃப் ஆர்கனைசேஷனில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பேன் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க.
ஆதார் எண் யார் பேரில் பதிவு பண்ணுறீங்களோ அவங்க பேரில் தான் பேன் எண்ணையும் பதிவு பண்ணணும். பேன் எண்ணை பதிவு பண்ணிவிட்டு பேன் வேலிடேட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய பேன் வெரிஃபை ஆகி அதன் பின்பு நீங்கள் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற பேஜுக்கு மூவ் ஆக முடியும். அப்ளிகேஷனில் பாயிண்ட் நம்பர் 4 பாருங்கள். ஜிஎஸ்டி பின் உங்ககிட்ட இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க. ஜிஎஸ்டி நம்பர் உங்ககிட்ட இல்லாதது உங்களுடைய பெயர் ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிடும். உங்களுடைய கைபேசி எண்ணும் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியும் பதிவு பண்ணிக்கோங்க.
Percentage of age share member.
Member contribution of amount எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. எந்தெந்த சமுதாயத்திற்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பேஜில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 8ல் சோஷியல் கேட்டகரி பற்றி கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆனா பெண்ணான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 10ல் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்ற கொடுங்க. மாற்றுத்திறனாளி இல்லாத பட்சத்தில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. 11th பாயிண்டில் நேம் ஆஃப் என்டர்பிரைசஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய நிறுவனம் அல்லது கம்பெனியோடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிளான்ட் ஆர் யூனிட் நேம்னு கேட்டிருப்பாங்க. யூனிட் நேம் வேறு ஏதாவது இருந்தால் அதை டைப் பண்ணிக்கோங்க. இல்லைனா கம்பெனி நேமே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஆட் யூனிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் தான் அடுத்த ப்ராசஸே பண்ண முடியும். அதனால் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்பெனியோடைய பிளான்ட் அல்லது யூனிட் நேம் எத்தனை இருந்தாலும் அதை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்பெனி எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அந்த இடத்துக்கான முகவரியை இந்த பக்கத்தில் ஒன் பை ஒன்னாக பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய கடை பெயர், எந்த ஊரில் கடை அமைஞ்சிருக்குது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மாநிலத்தையும் மாவட்டத்தையும் தேர்வு பண்ணிவிட்டு ஆட் யூனிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுடைய தகவல்கள் எல்லாமே கீழே ஷோ ஆகும். அடுத்தது உங்களுடைய அலுவலகத்துடைய முகவரியை கேட்டிருப்பாங்க. உங்களுடைய கம்பெனியும் உங்களுடைய ஆஃபீஸும் வெவ்வேறு முகவரியாக இருந்தால் அந்த முகவரியை பதிவு பண்ணிக்கோங்க. ஒரே முகவரியாக இருந்தால் அதே முகவரியை மறுபடியும் பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய கம்பெனி அல்லது ஆஃபீஸ் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதோ அந்த இடத்துக்கான மாவட்டத்தை செலக்ட் பண்ணிங்கன்னா தான் அந்த இடத்துக்கான லேட்டிடியூட் லாங்கிடியூடை செலக்ட் பண்ண முடியும். கெட் லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நிறுவனம் எந்த இடத்துல சரியாக அமைஞ்சிருக்குதுன்றத மேப்பில் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அட்சரேகை மற்றும் தீர்க்க ரேகையை கணக்கு பண்ணிக்கும். இந்த பேஜில் சில நேரங்களில் பஃபர் ஆகி லேட்டாக தான் ஷோ ஆகும். அதனால் வெயிட் பண்ணி உங்களுடைய லொக்கேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாயிண்ட் நம்பர் 14ல் நீங்கள் இதற்கு முன்பு சிறு குறு தொழில் செய்வதற்கு வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதில் ப்ரீவியஸ் யூஏஎம்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இப்போ தான் முதல் முறையாக பதிவு பண்ணுறீங்கன்னா not applicable என்ஏன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது ஸ்டேட்டஸ் ஆஃப் என்டர்பிரைசஸ்ன்னு இருக்கும். அதில் டேட் ஆஃப் இன்கார்பரேஷன் ஆர் ரெஜிஸ்ட்ரேஷனில் உங்களுடைய கம்பெனி பதிவு செய்யப்பட்ட தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க.
டேட் ஆஃப் கமென்ஸ்மெண்ட்டில் எந்த தேதியில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 16இல் உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்களை சரியாக பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற ஒவ்வொரு தகவல்களும் ஒரு முறை சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு முறையும் சரியாக இருக்குதான்றதையும் திரும்ப ரீசெக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் 17இல் உங்களுடைய கம்பெனி மேனுஃபேக்சர் கம்பெனியா அல்லது சர்வீஸ் ப்ரொவைடட் கம்பெனியான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோடைய ஸ்டார்டிங்லேயே ஒரு கைடு ஒன்று பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதில் நீங்கள் எந்த நிறுவனத்தை நடத்திட்டு வரீங்களோ அதோடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. என்ஐசி கோடை டைப் பண்ணதுக்கப்புறம் 2 டிஜிட் கோடில் சில ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் உங்களுடைய நிறுவனங்கள் எதை சார்ந்ததோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது 3 டிஜிட், 5 டிஜிட் இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் ஆக்டிவிட்டின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண தகவல்கள் எல்லாமே சேமிக்கப்பட்டிருக்கும். உங்கள் கம்பெனியில் நீங்கள் என்னென்னலாம் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய கம்பெனியில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்றதில் பாயிண்ட் நம்பர் 19இல் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நிறுவனத்துடைய ரிட்டன் டவுன் வேல்யூ எவ்வளோன்றதையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சில மெடிக்கல் கம்பெனி, ஒரு சில இதுக்கு பொல்யூஷன் கண்ட்ரோல் ரிசர்ச் டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை செலக்ட் பண்ணி டைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அதுக்கு எதுவும் செலவு பண்ணலைன்னா ஜீரோ அமௌண்ட்டுன்றதை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நிறுவனத்தோடைய டோட்டல் டேர்ன் ஓவர் எவ்வளோன்றதையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் 22லேருந்து 27 வரைக்கும் உங்களுடைய நிறுவனம் கவர்மெண்ட் இ மார்க்கெட்டில் ஏதாவது பதிவு பண்ணியிருக்குதான்றதை கேட்டிருக்காங்க. நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ட்ரேட்ஸில் ஏதாவது பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நிறுவனம் நேஷ்னல் கரியர் சர்வீஸில் ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நோன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் தேர்வு பண்ணதுக்கப்புறம் கடைசியாக சப்மிட் அண்டு கெட் ஃபைனல் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த போர்ட்டலில் பதிவு பண்ண உங்களுடைய கைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி கோடை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் கோடில் கேப்சாவையும் சரியாக டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா ஒரு வேளை சரியாக இல்லைன்னா பக்கத்துலேயே ரெஃப்ரெஷ் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணி கேப்சாவை தெளிவாக தெரிகிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஃபைனல் சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த தகவல்கள்லாம் சரியாக இருக்குதான்றதை கேட்கும். ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டுக்கான ஐடி ஜென்ரேட் ஆகிடும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க அல்லது ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகிடும். அதற்கான நம்பரும் உங்களுக்கு ஷோ ஆகும். அதை நீங்கள் காப்பி பண்ணி அல்லது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை இப்போ download பண்ணுறதுக்கு மெனு பாரில் பிரிண்ட் உதயம் சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அல்லது பிரிண்ட் சர்டிஃபிகேட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கைபேசி எண்ணை பதிவு பண்ணிக்கோங்க.
வேலிடேட் அண்ட் ஜென்ரேட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. கடைசியாக வேலிடேட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகிடும். அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் சரியாக இருக்குதான்றதை ஒன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது தவறுதல் இருந்திருந்தால் அதை நீங்கள் எடிட் டீட்டெயில்ஸ் மூலயமா எடிட் பண்ணி மறுபடியும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். பிரிண்ட் எடுக்கிறதுக்கு ஹோம் பேஜில் ஃப்ரண்ட்டில் பிரிண்ட் சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆகிடும். இதை நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து லேமினேஷன் பண்ணி உங்களுடைய கம்பெனியில் மக்கள் தெரிகிற மாதிரி இதை ஒட்டி வச்சுக்கோங்க அல்லது பின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட் தொழில் முனைவோருக்கு மிகவும் முக்கியமான ஒரு சர்டிஃபிகேட். இது முற்றிலும் இலவசமான சர்டிஃபிகேட். இதற்கு எந்த ஒரு தொகையும் நீங்கள் ஆன்லைனில் செலுத்த தேவையில்லை. நீங்கள் ஒரு மளிகை கடை அல்லது குடிசை தொழில் இது போன்ற எந்த ஒரு தொழில் செஞ்சுட்டு வந்தாலும் இந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்தாகணும். அதனால் உடனே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.